இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அரசியல் கட்சிகள் சில, குறிப்பாக பெரிய அரசியல் கட்சிகளில் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட தலைவர்கள், வாரிசுன்னு சொல்லக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் முன்னேறி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் சின்னவர் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் வராங்க. இன்னொரு பேர் வேற சொல்கிறாங்க, இளம் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இந்த இளைஞரணி மாநாடு அவங்க இந்த சேலமில் நடத்துகிறாங்க இல்லைங்களா, அங்கே நடத்தும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பையனும் வந்துட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி கட்சியில் நம்ம அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர்ஸில் பார்ப்போம் இந்த இன்பநிதி இது. இப்போ இன்பநிதியும் கூட வர வைக்கிறாங்க. இதில் என்ன தப்பு அப்படின்னு தப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ரீதியில் பார்த்தோம் அப்படின்னா திரு கருணாநிதி வந்து அந்த சீட்டு தேயிற வரைக்கும் எம்எல்ஏவாக இருந்தார். ஏன்னா பண்ணாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக எந்த நல்லதும் பண்ணலை. அங்கே ஒரு எம்எல்ஏவாக உட்கார்ந்தா சில கடமைகள் கட்டாயம் பண்ணியாகணும். அந்த சீட்டில் யார் உட்கார்ந்துருந்தாலும் பண்ணியிருப்பாங்க. ரிட்டையர்மெண்ட்டே வாங்க மாட்டேன், ஏஜ் ஆனாலும் ரிட்டையர்மெண்ட்டே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சீட் தேயிற வரைக்கும் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தார். அவர் எதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் அவங்க பையன், இப்போ மகாராஜா முறையாக நடக்குது, திரு மு.க. ஸ்டாலின் அவர் வந்தார், அவர் முதலமைச்சரானார். அதுக்கு ரீசன் சொன்னாங்க, அவர் படிப்படியாக வந்தார். படிப்படியாக வந்தாரா இல்லை படிப்படியாக வரவழைக்கப்பட்டாரான்னு தெரியல. சரி, அவரும் வந்து தொலைச்சிட்டாரு, விட்டுருங்க. இப்போ திருப்பி உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி இவங்க குடும்பமே தான் வரணுமா? சரி, இது கட்சியில் வருது அப்படின்னும் பொழுது இந்த ஜனங்க காசு வாங்கிட்டு ஓட் போடுறாங்க. திருப்பி திருப்பி இவங்களே உட்காடுறாங்க, இவங்களே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் அது இதுன்னு பண்ணி இவங்களே உட்காந்து ஆண்டுட்டு இருக்காங்க. இவங்களே இந்த என்ன சொல்கிறது, சம்பாதிக்கிற வேலை இதெல்லாம் பண்ணுறாங்க. இதை வச்சு இவங்க குடும்பம் பெரிய பணக்கார குடும்பமாக மாறிடுச்சு. சரி, இந்த சைடு அதிமுக அங்கேயும் அவங்களும் அதை தானே பண்ணாங்க. இவங்க 5 வருஷம் என்ன பண்ணுறாங்களோ அதே தான் ரிப்பீட்டாக அடுத்த 5 வருஷத்துக்கு அவங்களும் அதை தானே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதில் என்ன பெருசாக இருக்குது? அங்கேயும் அதே மாதிரி ஒரு குடும்பம் தானே இருந்தது, இவங்க VK Sasikala அவங்க குடும்பம் தானே இருந்தது. அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதாவது வந்து இது சரியான ஒரு ஆட்சி பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு கட்சியுமே லாய்க்கில்லாத ஒரு கட்சி ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மாற்றா தான் பார்த்தீங்கன்னா தேமுதிக வரும்போது ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திரு விஜயகாந்த் வந்தார். இப்போ விஜயகாந்த் பற்றி இப்போது இந்த அரசியல் ரீதியாக நம்ம பேச வேணாம் அப்படின்னு பார்த்தா கூட சுதீஷ் அவங்களாகட்டும் சரி, இல்லை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஆகட்டும், இவங்க வந்து பேச வைக்கிற மாதிரி தான். ஏன்னா இவங்களும் அடுத்த கட்ட வாரிசுகள் இல்லையா, அவங்க இருக்கும்போதே வந்துட்டாங்க, இவங்களும் வாரிசு தான். அதுக்கு அடுத்து அவங்க பையன் வேறு, விஜயகாந்த் அவங்க பையனும் வராங்க. இவங்க வரும்போது சொல்லிட்டு வந்தது என்னென்னா, ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா சுதீஷ் வந்து ஒரு அந்த படத்திறப்பு விழாவில் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நம்ம பணம் கொடுத்து ஜெயிச்சிடலான்னு சொன்னோம் கேப்டன் கிட்ட, கேப்டன் பணம் கொடுக்க வேண்டாம், சாப்பாடு போடுங்க. இப்போ அவர் பசியை போக்கணுன்ற இன்டென்ஷனில் சாப்பாடு போட்டிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ரீதியில் அது சாப்பாடு போட்டதை நம்ம அதெல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணுறோம், எல்லாம் ரைட்டு. ஆனால் இப்போ அவர் செஞ்ச அந்த விஷயம் இருக்குது இல்லைங்களா, அந்த உதவி இருக்குது இல்லையா, அதே ஒரு கேள்விக்குறியாகிற மாதிரி இருக்குது சுதீஷ் சொல்கிறது. அப்போது இவங்க வந்து பணத்துக்கு பதிலாக சாப்பாடு போட்டாங்களா?
ஜனங்களோட ஓட்டு வாங்குறதுக்கு பணத்துக்கு பதிலாக சாப்பாடு போட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. இப்போ பெட்டர் ஆப்ஷன் என்னென்னா, தேமுதிகக்கு அதுவும் திரு விஜயகாந்த் அவங்க பேர் கெடாமல் இருக்கணும்னா அந்த கட்சியை அப்படியே திருப்பி என்ன பண்ணுங்கன்னா நற்பணி இயக்கம் மாதிரி மாற்றிட்டு அந்த கட்சியை வேணாம், அரசியலில் நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நீங்களும் அதே தான் திருப்பி ரொட்டீனாக பண்ண போகிறீங்க. விஜயகாந்த் இருக்கும்போது தான் அதுதான் நடந்தது. அவர் என்ன பண்ணார்? அதிமுகவோட கூட்டணி வச்சார், பிஜேபியோட கூட்டணி வச்சார். புரியுதுங்களா? நீங்கள் ஒன்றும் அரசியலில் அவர் வந்து ஒன்றும் பண்ணலை. மக்களுக்கு உதவி பண்ணாருன்னா பண்ணார். இப்போ அதுவுமே கொஷின் மார்க் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணுங்க, பேசாமல் அந்த ஃபுட் டொனேஷனை கண்டினியூவாக பண்ணுறேன்னு சொன்னீங்க இல்லையா, அதை பண்ணுங்க. ஏதோ கோவில் பண்ணுறதா சொன்னீங்க இல்லையா, அது கூட பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த விஷயங்கள் பண்ணிவிட்டு ஜனங்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த சொல்லுவீங்க இல்லையா, அது காலா காலத்துக்கு இது இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணுங்க, நிச்சயமாக பாராட்டுவோம். விஜயகாந்தோட மரியாதை காப்பாற்றப்படும். இல்லைன்னா நீங்கள் அரசியலுக்கு வரேன் திருப்பி விஜயகாந்த் இருக்கும்போது பணம் கொடுத்த நியூஸ் எல்லாம் வந்தது. ஆனால் அவர் வேண்டான்னு சொல்லிட்டாருன்னா இப்போ இவங்கெல்லாம் நின்னவங்கெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு சுதீஷ வேட்பாளர்களை போட சொன்னார்னு சுதீஷே சொல்கிறார். அப்போ சுதீஷ் எப்பேற்பட்ட வேட்பாளர்களை போட்டிருப்பாரு. தேமுதிக பணம் கொடுக்கல அப்படின்றது ஒரு ஸ்டாண்டாக இருந்தாலும் சில இடங்கள்ல கொடுத்தாங்க அப்படின்ற ரிப்போர்ட்ஸும் வந்தது. அப்போ இவங்களுக்கு கொடுக்கணுன்ற இன்டென்ஷன் இருந்ததுன்னு சுதீஷே வாக்குமூலம் கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் ஒரு பணம் கொடுத்து ஜெயிக்கிறதுக்கு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன நல்லது பண்ணுவீங்க? இதில் கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் லஞ்சத்தெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமதி பிரேமலதா விஜயகாந்துக்காகட்டும் இல்லை சுதீஷ் இவங்க இந்த கட்சியிலேருந்து விலகுனா அந்த கட்சி கூட உருப்படுமா என்னன்னு தெரியல. அந்த கட்சியே வேண்டாம், தேவையில்லாத ஆணி அப்படின்ற மாதிரி தான் மக்களுக்கு ஃபீல் ஆகுது. அவர் செஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். அது செஞ்சீங்கன்னா அது நல்லது, அவ்வளோதான். செய்யலனாலும் பரவாயில்ல, அந்த புண்ணியம் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும். அது வந்து நீங்கள் உதவியாக பண்ணியிருந்தால் அதே கேள்விக்குறியாக்குற மாதிரி தான் சுதீஷோட பேச்சு அமைஞ்சிருக்கு. திமுகவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த உதயநிதி அவங்க வரும்போது மக்கள் தானேப்பா அவங்கள செலக்ட் பண்ணி அங்கே கட்சிக்காரங்க வேலை செய்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. பணம் கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். அதையும் சொல்லுவாங்க திமுக காரங்க, பணம் நாங்கள் கொடுக்கவே இல்லைன்ட்டு. ஜனங்க வாங்குறத நம்ம பொதுமக்கள் நம்ம எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு தானே இருக்கோம். திமுக காசு தராங்க, அதிமுக காசு தர்றதை நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் சில சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் கூட பணம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை. எலெக்ஷன் கமிஷன்லாம் சும்மா தான் இருக்காங்க. அதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுத்தா மாதிரியும் நமக்கு தெரியல. இப்படி கொடுத்து தானே ஜெயிக்கிறாங்க. பணம் கொடுக்காம அவங்களால ஜெயிக்க முடியுமா? சத்தியமாக முடியாது. அவங்க சொந்த தொகுதியில் கூட முடியாது. சரி, இவங்க அந்த அடுத்த மாற்றத்தை உண்டு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க திரு சீமான், நாம் தமிழர் கட்சி. இப்போ அதுலேயும் வாரி இப்போ என்னென்னா இவர் கூட்டணியெல்லாம் வைக்காமல் அதுக்கே நிறைய கதை சொல்லுவாங்க. இந்த உடன்பிறப்புகள்லாம் இருக்காங்க இல்லையா, இவர் கூட்டணி வைக்காத ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்லுவாங்க, அவர் எங்கெங்கெல்லாம் இப்போ ஃபாரின்லேருந்து ஃபண்ட்ஸ் வாங்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த பண முதலைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் தொழிலதிபர்கள்லாம் இவருக்கு பணம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த கனிம வளங்கள் எல்லாம் கொள்ளடிக்கக்கூடிய அந்த கும்பல் கிட்ட இருந்தும் பணம் வசூல் பண்ணுறாரு. அது பத்தாதுன்னு புதுசாக கட்சியில் சேர்ற தொழிலதிபர்களாகட்டும், அப்புறமா வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தம்பிகள், அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லார்கிட்ட இருந்தும் வசூல் பண்ணிக்கிட்டே இருக்கார். திரள் நிதி தாரி தாரின்னு சொல்லி வசூல் பண்ணி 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 அவர் சொத்து சேர்த்துட்டார் அப்படின்ற மாதிரி. இப்போ ரீசெண்டாக அவங்களதும் பொதுக்குழு மீட்டிங் ஒன்று நடந்தது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க சாட்டை முருகன் சொல்கிறாப்புல, அவங்க கட்சியில் சாட்டை சேனல் வச்சுருக்காருலே, அவர் சொல்கிறாரு, நான் 2000 ரூபா தரேன் மாதம் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் 2000 ரூபா தராரு பாருங்க மாதம் மாதம். பரவாயில்ல, அவராக தராருன்னு மிச்சவங்க யாரும் தர்றது இல்லையா, அது வேற ஒரு குற்றச்சாட்டு. சாட்டை முருகன் மட்டும் 2000 ரூபா தராரு. சரி, சீமான் எவ்வளோ தராரு? சீமான் குடும்பத்துக்கு எவ்வளோ போகுது கட்சியிலேருந்து? அந்த வீடு வாடகை வீடுனா அந்த வாடகை வீடு யார் வாடகை யார் கட்டுறாங்க? இன்னொரு பக்கம் என்னென்னா, இப்போது அவர் வீடு வாடகை எப்படி கட்டினா நமக்கு என்ன அப்படின்னா, கட்சி நடத்துறதுக்கு காசு இல்லை அப்படின்னும் பொழுது அவருக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய வீடு? ஒரு சின்ன வீட்டில் இருக்கலாம் இல்லையா? இது அந்த விலங்குகள் பறவைகள்லாம் இருக்கலாம், அதெல்லாம் சரணாலயத்துக்கு கொடுத்துடலாம், அப்படி பண்ணி பார்த்துக்கலாம். சின்ன வீட்டில் இருக்கலாம், சாதாரண வீட்டில் இருக்கலாம். இல்லைப்பா அதெல்லாம் என்னோடதில்ல, எங்கள் மனைவியோட சொத்து பத்துக்கள், அந்த ஏதோ இப்போ கொடைக்கானல் இதெல்லாம் கூட ஏதோ எஸ்டேட் அதெல்லாம் வேறு காட்டிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் அவங்களது அப்படின்னா கட்சியில் இப்போ கட்சி நடத்துறதுக்கு பணம் இல்லைன்னா அவங்க அந்த விற்று கொடுக்கட்டுமே கட்சிக்கு, என்ன ஆகிட போகுது? கட்சி நடத்த காசு இல்லைன்னா அவங்க காசு கொடுக்கட்டும், விற்று கொடுக்கட்டும். அப்புறம் இன்னொன்று, இந்த இவங்க பண்ணுறது எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஈழ அரசியலை வச்சு தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போது ஈழத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு, நடந்துருச்சு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சாமானிய மக்கள் நமக்கெல்லாம் அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வேதனையாக இருந்தது. ஆனால் இப்போ இவர் ஒரு கொள்கையோடு இருக்காருன்னா அங்கே எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே, அங்கே போய் அரசியல் பண்ண வேண்டியது தானே. இவர் உண்மையிலேயே அவரோட தம்பியாக இருந்தால் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டா இருப்பார். இங்கே எதுக்கு ஓட்டு? இங்கே ஓட்டு வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? ஓட்டே தேவையில்லை. அவர் என்ன எலெக்ஷனில் நின்று ஓட்டு வாங்கிட்டு இருந்தாரா தலைவர்? இல்லை இல்லை, அவர் போராட்டம் வேறு மாதிரி பண்ணார் இல்லையா? இப்போ கேட்டால் இவங்க அரசியல் ரீதியாக தீர்வு காண போகிறாங்களாம். அப்போ அவர் பேர் சொல்லாத. அரசியல் ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும் அப்படின்னா நீங்கள் வேற பண்ணுங்க. இங்கே ஓட்டு அரசியலில் இங்கே பண்ணோன்னா அவர் பேரை சொல்லிட்டு இங்கே பிஸ்னஸ் பண்ணாதீங்க. இப்போ என்னென்னா இவங்களுக்கு பணம் இல்லை, பணம் பணம் கொடுங்க பணம் கொடுங்க. அப்புறமா இப்போது இன்னொன்று என்னென்னா போய்கிட்டு இருக்காங்க, கட்சியிலேருந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா இப்போ ஒரு காமன் பீப்புளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சோர்ஸ் சொல்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு தான் சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். சோர்ஸும் நம்மளை மிஸ்கைட் பண்ணுறாங்க. இப்போ சீமான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவராக கெட்டவரா அதெல்லாம் அவருக்கு தான் தெரியும்.
ஓகேங்களா? அதை விட்டுருவோம். அது ப்ராபபிலிட்டி. அவர் நல்லவங்களாகவும் இருக்கலாம், இல்லை கெட்டவங்களாகவும் இருக்கலாம். அதை விட்டுருங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வெளியிட்ட சில காணொலிகள் ரொம்ப கம்மியாக தான் அவரை பற்றி பேசியிருப்போம். சில காணொலிகளில் நம்ம சொல்லியிருப்போம், இது வந்து ஒன்று வந்தால் அவங்க பிடிச்சிருவாங்க, இல்லைன்னா அந்த எல்லாமே நீர்த்து போயிடும், கொள்கை கோட்பாடெல்லாம் நீர்த்து போயிடும். திரு விஜயகாந்த் கட்சியில் என்ன நடந்ததோ அதான் சீமான் கட்சியிலையும் நடக்கும். சீட்டு கட்டு மாதிரி சிதறி போவாங்க. இதுதான் நடக்கும். இது இந்த கட்சின்னு இல்லைங்க, சீமான் கட்சியை மட்டும் நம்ம சொல்கிறோன்ட்டு இல்லை, எல்லா கட்சியிலையுமே இதுதான் நடக்கும். ஒரு லெவல் வரைக்கும் தான். இப்போ மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு ஏதோ ஒரு சீட் பார்க்குறாங்க, ஏதோ ஒரு ஹோப் இருக்குது அப்படின்னா தான் அது ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாமகலாம் பார்த்தீங்கன்னா இதை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க தொடர்ந்து. பாமக, மதிமுக, கம்யூனிஸ்ட்டு, இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், இவங்க எல்லாருமே என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா திருப்பி திருப்பி மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க கலெக்ஷன் பண்ணுறாங்களோ இல்லை என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதில் நாம் தமிழரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ்ஸு ஆஸ் வெல் அஸ் அது மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் பதவிக்காக சேர்ந்தவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமாக இருக்கும். பெரும்பாலான ஒரு சாமானிய மக்கள், இப்போ திமுகவும் சரியில்லை, அதிமுகவும் சரியில்லை, மீதி எந்த கட்சியுமே சரியில்லை, இவங்க மட்டும் தனிச்சு நிற்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் சேர்ந்துருப்பாங்க இல்லைங்களா? அவன் நல்லது பண்ணணும்னு சில பேர் இருப்பான் இல்லையா, அவன் நிறைய பேர் இருக்கான் உள்ள. இதனால தான் இப்போது சீமான் அவங்க மனைவி ஒரு கட்சி அலுவலகம் திறக்க வரும்போதும் அதுக்கு எதிர்ப்பு குரல் அங்கே வருது. சீமான் சொல்கிறது ரைட்டு, அவங்க பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்னு யாரும் அங்கே மண்டையை ஆட்டலை. இது ப்ளஸ்ஸு, பெரிய ப்ளஸ். எதுக்குன்னா இந்த மாதிரி இருக்கவங்க கட்சியை எப்படியாவது காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, அது ஒரு ரகம். இதே மைனஸ் எப்படின்னா, இவங்க கொள்கைக்கு முரணா இவங்க சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருந்துச்சுன்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவான், அவ்வளோதான். அவன் வந்துட்டு அவன் வேலையை பார்ப்பான். இதில் என்னென்னா, இது வந்து இந்த கட்சியில் போயிட்டு ஒரு லாபம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், ஒரு பொறுப்புக்கு வரணும், அதில் வந்துட்டு அதில் காசு பார்க்கணும் அப்படின்னு இருக்கவனோட இன்டென்ஷன் விட்டுருங்க. உண்மையாக சேவை பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணும், நம்ம பிறந்ததுக்கும் வளர்ந்ததுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து சேவை பண்ணுவாங்க இல்லையா, அவங்க பெரும்பாலானவங்க இதில் இருக்காங்க. ஆனால் அவங்க தலைமையிலையோ பொறுப்புலையோ அந்த மாதிரி இடங்கள்ல இல்லை அப்படின்னும் பட்சத்தில் அவங்க கை காசு செலவு பண்ணுறதை இப்போ குறைச்சிட்டாங்க. அது நிதர்சனமான உண்மை. அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இப்போ நிறைய இதில் நம்ம மீட்டிங்ஸ் எல்லாம் நாம் தமிழர் கட்சி மீட்டிங் நடக்கும்போதெல்லாம் பார்த்துருப்போம், இந்த இதில் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நான் இங்கே இதை பதாகை வச்சேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பசங்க அவங்க சம்பாதிக்கிற பணத்தில் அவங்க பதாகை வைக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு பெரிய வருமானம் கிடையாது, ஏதோ சொற்ப வருமானம் வருது, அதை வச்சு அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க, இதை டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது அவங்க கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அந்த மாதிரி பீப்புள் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு தலைமை ஒழுங்காக இருக்கணும் இல்லையா?
அது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இந்த ப்ராபபிலிட்டியில் இருக்கும்போது ஸோ இவங்களையும் இந்த வாரிசுகளை உள்ள அடுத்த கட்ட தலைவர் யார் அப்படின்ற மாதிரி அது ஒரு பேச்சும் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் திருமதி சீமானையும் உள்ளே கொண்டு வர்றதுக்கு சீமான் முயற்சிக்கிறாரா இல்லை அவங்களே நான் வந்தே தீருவேன் அப்படின்ட்டு இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. இருந்தாலும் இப்போ நம்ம எப்போவுமே சோர்ஸ் சொன்ன சில விஷயங்கள் அது உண்மையோ பொய்யோ, ஆனால் சோர்ஸ் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வர்றது அங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களாக வரத்துக்கு இருக்கக்கூடியவங்களில் பெரும்பாலானவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருக்கவங்களுக்கும் சரி, அதே அளவுக்கு நிறைய காசு டொனேட் பண்ணி மீட்டிங்லாம் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல. அதை வந்து அவங்க என்கரேஜ் பண்ண விரும்பலை. அவங்களோட இது அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்களோட ஆட்கள் தான் சோஷியல் மீடியாவில் அதுக்கு அகெயின்ஸ்டாக போட்டுட்ருக்காங்க. இதில் இந்த உடன்பிறப்புக்கெல்லாம் அவங்களும் ஃபேக் ஐடியில் வந்து பண்ணுறாங்க. அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். திரு பிரபாகரனோட அந்த டிபி வச்சுக்கிட்டு வருவாங்க, அதில் பெரும்பாலானவங்க உடன்பிறப்புகளோட ஃபேக் ஐடி தான். இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்போது இப்படி தான் இவங்க வேலை செய்கிறாங்க, ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி வேலை செய்கிறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த மூணு கட்சிகள், திமுக ஆகட்டும், நாம் தமிழர் ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், இதுங்களோட வாரிசுகள் வந்தால் உருப்படாமல் போகிறது உறுதி. இந்த திமுகவாவது காசு கீசு கொடுத்து எப்படியாவது மேனேஜ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. தேமுதிகவோட நிலமை வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்க அந்த விஜயகாந்துக்குன்னு ஒரு அனுதாப ஓட்டுக்கள் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷன் வந்தால் கூட அவங்க வைக்கிற கூட்டணி பொறுத்தது தான் அமையும். இப்போது காசு கீசு கொடுப்பாங்க போல், சுதிஷா அதை தான் சொல்கிறாரா என்னன்னு தெரியல, இல்லை கொடுக்காமலும் போகலாம். ஏன்னா எலெக்ஷன் டைமில் அவங்க பெட்டி மட்டும்தானே வாங்குவாங்க, கொடுக்குற மாதிரி இருக்காது. அனுதாப ஓட்டில் இது பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அங்கே நமக்கு சொன்ன சோர்ஸ் என்னன்னா, அவங்க வந்து இந்த முறை வந்து ரெண்டு ஆப்ஷனில் அங்கே உள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போது இந்த நேற்று ஒரு படத்திறப்பு விழாக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீட்டிங் நடந்திருக்கு. அதில் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது அந்த எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமானவங்களோட பேசியிருக்காங்க கூட்டணி சம்மந்தமாக. அதில் சில பேர் சொன்னது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து நம்ம வந்து கூட்டணி வைக்கணும், கூட்டணி வச்சா எலெக்ஷன் செலவு ப்ளஸ், ஏன்னா அவன் ரொம்ப கால்குலேட்டடாக காசெல்லாம் பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவாங்க தேமுதிக. அப்போது கூட்டணி வச்சா தான் நம்ம எலெக்ஷனில் ரன் பண்ணுறதுக்கு நமக்கு காசு கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஸ்கோப் இருக்குது. அதில் இன்னொருத்தர் ஒரு ஓப்பனாக அது சுதீஷ் அவங்க தான் சொன்னதாக சொன்னாங்க. அவர் சொன்னார் அந்த மாதிரி வந்து இப்போ இன்கேஸ் பை மிஸ்டேக்காக இதுவாயிடுச்சு போயிடுச்சு அப்படின்னால் கூட, இப்போ கூட்டணி வச்சு கூட நம்மளால் பெருசாக பிடிக்க முடியல அப்படின்னால் கூட சட்டசபை தேர்தல் வரும்பொழுது நம்ம வந்து சொல்லிக்கலாம், கூட்டணி மிஸ்டேக்காக வச்சுட்டோம், கேப்டனே கூட்டணி வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாப்பில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே இது பண்ணி நம்ம சட்டசபை எலெக்ஷனை ப்ராப்பராக ஃபேஸ் பண்ணிக்கலாம். அப்போ இன்கேஸ் நம்ம இப்போ தனியாக நின்று பெருசாக, ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் அப்படின்றதுனால ஸ்டேட் பார்ட்டிஸுக்கு பெரிய ரோல் இருக்காது. சென்ட்ரலில் யார் வரணுன்றதை தீர்மானிக்கிற மாதிரி தான் ஜனங்க ஓட் போடுவாங்க. ஸோ இந்த தடவை நம்ம தனியாக நின்னோன்னா அது அனாவசியமான செலவு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் பேக் ஃபயர் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த அனுதாப ஓட்டுக்கெல்லாம் இப்போயும் நமக்கு தனியாக வந்ததில் அந்த கணக்கு தெரியாது, கூட்டணியில் இருந்தால் ப்ளேம் பண்ணுறதுக்காக ஒரு ஆள் இருப்பாங்க அப்படின்ற ரீதியில் அவர் ஏதோ சொல்லியிருக்காராம். ஸோ இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பெரும்பாலும் இவங்க வந்து மோஸ்ட்லி கூட்டணியோடு வரத்துக்கு தான் சான்சஸ் இருக்குது. தேமுதிக பொறுத்த வரைக்கும் கூட்டணியோடு தான் இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த எலெக்ஷனை அப்படியே விட்டுட்டு இந்த அனுதாப ஓட்டுக்கெல்லாம் இந்த எலெக்ஷனில் அவங்க பங்கேற்றுக்காமல் இந்த அனுதாப ஓட்டெல்லாம் அப்படியே வச்சு சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணி வச்சு அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே வேற ஒரு காணொலியில் சொல்லியிருப்போம், சீமான் கட்சி கூட ஆல்மோஸ்ட் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில், ஏன்னா உள்ள நிர்வாகிகளோட ப்ரெஷர் அப்படி இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கட்சிக்கு வந்த நிலமை தான். கூட்டணி கிட்டணி வச்சாதான் இதுக்கு செலவு பண்ண முடியும், இல்லைன்னா செலவு பண்ண முடியாது அப்படின்ற லெவலில் தான் இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னென்னா, பெரும்பாலும் நாடாளுமன்ற தேர்தலை அவங்க புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா சும்மா நாமக்காசுக்கு டம்மியாக போடுவாங்க இல்லையா, வேட்பாளர்களை போட்டுட்டு சும்மா எலெக்ஷனை சும்மா நாங்களும் நிற்கிறோம், தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு ஒரு இது காட்டிட்டு அவங்க வழக்கமாக செலவு பண்ணுறதில்ல. சில வேட்பாளர்கள் பணம் கொடுக்கறதா ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனால் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியில் இந்த பணம்லாம் கொடுக்கறதில்ல, அவங்கக்கிட்ட இல்லை, பாவம், அதை விட்டுருங்க. வேட்பாளர்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்க, தலைமை கிட்ட இல்லைன்னு நான் சொல்லலை. இங்கே திமுகவில் பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் ஆக்டிவாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா உதயநிதியை கொண்டு வராங்க. பேக்கப்புக்கு இன்ப நிதியும் உள்ளே இறக்கிறதுக்கு முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இதுவாகிட்டு இருக்கு. இப்போ அந்த கட்சினால தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பெருசாக எந்த லாபமும் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன், தமிழ்நாடுனாலையும் மக்கள்னாலையும் அவங்க நல்ல லாபம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது இப்போ இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தாங்க பார்த்தீங்களா சட்டசபை தேர்தலில், காஞ்ச மாடு கொல்லைக்குள்ளே நுழைஞ்ச கதையாக நல்லா மேய்ஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது ஒரு ஒரு அமைச்சரும் நல்லா செழிப்பாயிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் அவங்களுக்கு ஏதாவது இந்த எலெக்ஷனில் ஏதாவது பாடம் புகட்டுவாங்களா? நிச்சயமாக மாட்டாங்க. பேமெண்ட்டை வாங்கிட்டு விசுவாசமாக அவங்களுக்கு ஓட் போடுவாங்க. இதில் இப்போ ஏடிஎம்கே வேறு அவங்களும் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் வழக்கமான காம்படிஷனாக தான் இருக்குமே தவிர மிச்சவங்களுக்கான எந்த காம்படிஷனும் கிடையாது. மோஸ்ட் ப்ராபப்ளி இப்போது இவங்க அந்த பிஜேபி கட்சி, ஆமாம், அதை பற்றியும் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ எல்லா கட்சியை பற்றி சொல்லியாச்சு ஆல்மோஸ்ட்டு. இவங்களை பற்றி சொல்லலைன்னா சங்கின்னு சொல்லி லேபிள் பண்ணிவிடுவாங்க. இப்போ ஒரு டாக்டருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய யாரை தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸை தான் தெரியும். அந்த பேஷண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்கலாம், ஆனால் டாக்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க பேஷண்ட்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களுக்கு இந்த திருடங்க, ரவுடிங்க இவங்கள தான் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய. ஏன்னா அவங்க டெய்லி அவங்கள தான் பார்த்தாகணும். கேஸ் பிடிக்கிறதுனா திருடனை தான் பிடிச்சாகணும், நல்லவங்கள பிடிச்சா இது பண்ணுவாங்க. அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா இவங்க அண்ணாமலை பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற ரவுடி ஃபுல்லாக பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க. எப்படியாவது ஏதாவது பண்ணி ஜெயிச்சாங்கன்னா எல்லா ரவுடியும் உள்ளே இருக்காங்க, ஆனால் அவங்கள வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இந்த எலெக்ஷனையும் ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரியும், அவங்க அத்தனை ஸ்டேட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் பெருசாக ஸ்கோப் இருக்காது, நம்ம என்ன பண்ணினாலும் இங்கே கஷ்டம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். சரி, மேக்ஸிமம் ஏதாவது இந்த ஓபிஎஸ் அண்டு தினகர் இவங்களெல்லாம் வச்சு ஏதாவது பண்ண முடியுமா, அப்படி ஏதாவது ஒரு சீட்ஸு ஜெயிச்சு ஏதாவது ஒரு 4-5 சீட் ஜெயிக்க முடியுமா அப்படின்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏடிஎம்கே நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், அவங்க கூட்டணியிலேருந்து விலகிறதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், சோர்ஸ் சொன்ன விஷயத்தை பேஸ் பண்ணி அதே மாதிரி அவங்க அவங்க இதில் போயிட்டுருக்காங்க. அவங்க மோஸ்ட் ப்ராபப்ளி அவங்க பிஜேபியோட இந்த இதிலெல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. தேவைப்பட்டால் சான்சஸ் ரொம்ப கம்மிங்க. தேவைப்பட்டால் பிஜேபியில் இருந்தால் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் எலெக்ஷன் கிட்ட கிட்ட வரும்பொழுது. அப்படி நடந்தாலும் அது அவ்வளோ பாசிபிளா அப்படின்றது எனக்கு தெரியல. கன்க்ளூஷன் இப்போ இதெல்லாம் இவ்வளோ நேரம் பேசுனது வேஸ்ட்டு தான். இப்போ இவங்க கன்க்ளூஷனாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனங்களுக்கு நல்லது பண்ணணும். நம்ம பிறந்திருக்கோம், எல்லாரும் இறக்க போகிறோம் அப்படின்னும் பொழுது ஒரு வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றிக்கணும். இப்போ விஜயகாந்த் மாதிரி ஆட்களோடு இருந்து கூட சுதிஷ் அவங்களுக்கு புத்தி வரலன்னா நம்ம எதுவும் செய்ய முடியாது. இவங்க விஜயகாந்தே மிஸ்கைட் பண்ணி விஜயகாந்துக்கு தெரியாமல் தவறுகள் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது இப்போ இதுதான் நிலைப்பாடு. இப்போ நல்லவங்களாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது உலகத்தில். ஒரு ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சவாலான விஷயமா இருக்குது. அவங்க எதுவும் மக்களுக்கு எதுவும் பண்ண போகிறது சரி. இப்போ நம்ம பாவம் அரசியல் கட்சிகளை குறை சொல்லிகிட்டு இருக்கோம். நாம் தமிழரை, திமுகவை, அதிமுகவை, பிஜேபியை, தேமுதிகவை, பாமக, இந்த மாதிரி என்னென்ன கட்சி இருக்கோ அவங்களெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு பழமொழி இருக்கும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் எவ்வழியோ அவ்வழி தான் மன்னன் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம காசை வாங்கிட்டு இப்போ இந்த திமுக இதில் நடந்தது பாருங்க, இளைஞரணி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக காரன் வந்தவனே அங்கே இருக்கக்கூடிய பிஸ்கெட்டு, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அரிசி, அதுக்கப்புறம் பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் திருடிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி சூழல் இருக்கும் பொழுது மக்கள் எவ்வழியோ மன்னனும் அவ்வழின்ற மாதிரி இப்போ நாம் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு தப்பான கட்சிகளை தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது தப்பான வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் தப்பானவங்க தான் வருவாங்க. நாம் ஒழுக்கமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அவங்கள சொல்கிறது திட்டுறது அது ஓகே. நாம் ஒவ்வொருத்தரும் பணம் வாங்காமல் இந்த வேட்பாளர் சரியானவரா அப்படின்லாம் நோட்டாக்கு போடுங்க. எலெக்ஷன் கமிஷனில் சொல்லுங்கள். இந்த நோட்டாக்கு நம்ம ஓட் ஜாஸ்தி ஆக ஆக என்ன ஆகும்னா, இந்த வேட்பாளர்களுக்கு தகுதி இல்லை, குற்ற பின்னணியோடு இருக்காங்க, இவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சட்ட திருத்தங்களும் வரணும். ஒரு வேட்பாளர் ஒரு முறை ரெண்டு முறை போட்டியிடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச சேவைலாம் போதும். அதுக்கப்புறம் அவங்க சேவை செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் அவங்க தனிப்பட்ட ரீதியில் சேவை செய்யட்டும். அப்படியே சீட்டை தேய்ச்சிட்டு நான் 30 வருஷமாக எம்எல்ஏவாக இருந்தேன், 20 வருஷமாக சிஎம்மாக இருந்தேன், இதெல்லாம் எதுக்கு இருக்கீங்க? அதே மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு வயது வரம்பு கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த அரசியல் கட்சிகளுக்கு வரவங்களுக்கு சொத்தே இருக்கக்கூடாது. எல்லா சொத்தையும் பப்ளிக் எவன் கொடுக்குறானோ அவனை நிற்க வைங்க. அவங்களுக்கு வேணுமான அடிப்படை தேவைகளை அரசாங்கம் பார்த்துக்கும், மக்கள் பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு சொத்தே இருக்கக்கூடாது. அவங்க மக்களோட சொத்தாயிட்டாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு எதுக்கு சொத்து? சொத்து இருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணணும். இவங்களெல்லாம் இராணுவத்தில் போய் பணியாற்ற வைக்கணும். 10 வருஷம் நீங்கள் இராணுவத்தில் கடுமையாக பணியாற்றினா மட்டும்தான் அரசியலில் நீங்கள் நிற்கிறதுக்கு நீங்கள் தகுதியானவங்க அப்படின்ற மாதிரி சட்டங்களெல்லாம் கொண்டு வரணும். அதெல்லாம் நடக்காது. சும்மா ஒரு இமேஜினேஷனுக்கு பேசிக்க வேண்டியது தான், அவ்வளோதான் கதை. இவங்க நேர்மையாக இருந்தால் மட்டும்தான், இவங்கன்னு சொல்கிறது மக்கள், நம்மள மக்கள் தான் அப்படின்னா நம்ம நேர்மையாக இருக்கிறதுனால தான் இதை பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லை எல்லா கட்சியும் எதுக்கு நம்ம உட்காந்து திட்டிகிட்டு இருக்கணும்? நம்ம எல்லா மக்களும் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் சாத்தியமாகும். அப்போ தான் அந்த ஒரு குரலை நம்ம வந்து கேள்வி கேட்க முடியும். யாரோ ஒருத்தன் கேட்குறாங்கன்னா நம்ம பைத்தியக்காரன்ருவாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம திமுகவை ஏதாவது ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா உடனே என்ன பண்ணுறாங்க, நம்ம கமெண்ட் செக்ஷனில் சங்கின்னு போடுறாங்க. பிஜேபி பற்றி ஏதாவது ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா ஊப்பின்னு போடுறான். நான் தமிழர் இதில் போயிட்டு அவங்கள ஏதாவது இது பண்ணால் அவன் ஊப்பின்னு போடுறான். ஏடிஎம்கே இதில் போயிட்டு இது பண்ணால் அவன் என்ன பண்ணுறான், இங்கே ஊப்பியா பிஜேபியா நீங்கள் அப்படின்ற மாதிரி. இப்போ எல்லா கட்சியும் ஒரே வீடியோ, இனிமேல் இதுதான் பாலிசி, எல்லா கட்சியும் ஒரே வீடியோவில் சேர்த்து திட்டிடணும். தப்பு பண்ணால் தானே திட்ட முடியும். ஏதோ ஒரு பாயிண்ட், ஏதோ ஒரு நியூஸ் பார்க்குறோம், இது தப்பாக இருக்கே அப்படின்னு அந்த மொமெண்ட்டுக்கு அதை தான் எல்லா இது வாலண்டியர் டெய்லி வந்து எல்லா கட்சியுமா திட்டிகிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள். ஓட் பண்ணோன்னா நோட்டா ஒன்று தாங்க இப்போதைக்கு இருக்கக்கூடிய பெட்டர் ஆப்ஷனு. மிச்சது இதுங்க வாரிசுங்களாகட்டும், இந்த கட்சிங்க, இதுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷாக இருக்க மாதிரி தான் மனசுக்கு படுது. அவங்க உண்மையிலேயே நல்லது நல்லது பண்ணுறதா இருந்தால் பண்ணி தொலைக்கிட்டோம், ஏதாவது நல்லதாக இருந்தால் சரி. ஆனால் ஜனங்க சத்தியமாக நல்லவங்க கிடையாது. காசு வாங்குறாங்க, திருடுறாங்க, பொய் பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஜனங்களும் மாறணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா அவங்க ஆட்டோமேட்டிக்காக மாறுவாங்க. ஜனங்க மாறினாங்கன்னா ஜனங்களும் அந்த ஒருத்தன் தானேங்க போய் நிற்க போகிறான்.
அவனா அரசியல் தலைவர்கள்லாம் வேற்று கிரகத்துலேருந்து வந்தால் நின்றுட்டு இருக்காங்க. ஜனங்கள்லேருந்து ஒருத்தர் போய் தானே நிற்கிறாங்க. ஜனங்கள்லாம் ஒழுக்கமாகட்டும், அதுக்கப்புறம் அதெல்லாம் சரியாகும். சும்மா அங்கே போய் சிஸ்டம் சரியில்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே சரி இருந்தால் அங்கே சரியாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களாம் ஒழுங்காக இருந்தால் நாடு ஒழுங்காக இருக்கும்.